அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இந்த குலதெய்வம் அந்த கிருஷ்ணகொண்டமா ரேணுகொண்டமா தாயார் முன்ன நின்று ஐயா அந்த மலையை விட்டு செத்த நேரம் புறப்படுறா என் மாசி வெறியண்டா புறப்பட்டு இந்த ஓமாந்தூர் எல்லையில வீட்டிருக்கும் இந்த 21 பந்தி 61 வெள்ளையத்தில் பெரியசாமி காமாட்சி நேரம் கூட புறப்பட்டு தொட்டிய எல்லை விட்டு தாயை சிறுவாச்சூர் மதுரகாளியா நீ புறப்பட்டு அம்மா ஆதியில பிறந்தவளே ஆதிபராசக்தியும் இந்த மேல்மலையில் விட்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரி தாயாரும் தாயை உனக்கு இட்டவன உனக்கு நீ சுடுகாட்டு மூளை விட்டு காளினி முன்ன நின்று இந்த கண்ணனூரில் விட்டிருக்கும் கருமாரியும் மாகாளி குடி விட்டு இந்த காளியும் வேதாளமும் கூட புறப்பட்டு உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் இந்த குடமுரட்டி காளியும் அம்மா இந்த கோடங்கி விட்டு எல்லை விட்டு புறப்பட்டு செத்த நேரம் காளியும் மதுரை வீரனும் இந்த கருப்பசாமியும் முன்ன புறப்பட்டு இந்த மூணு மரத்தடி முத்தராயும் ஐயா என் சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி முத நின்று ஆனந்தவள்ளி தாயாரும் இந்த சந்திரமகாதேவி தாயாரும் ஐயா என் பிளாபடி கருப்பு அந்த வனதுர்க்கையும் தங்கக்காளியும் கூட வரப்பட்டு தெத்துப்பட்டு எல்லை விட்டு ராஜகாலினி வரப்பட்டு ஆயிரம் கண்ணுடையலை அம்மா இருக்கங்குடி மாறி எழுந்திருச்சு இந்த மெய்யான தெய்வம் போடிநாயக்கன் வந்த விட்டு கண்ணகி தெய்வம் புறப்பட்டு இந்த கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழூரம்மா எழுந்திருச்சு ஐயா அந்த சாட்டேர கட்டி வச்சது மெய்யான தெய்வங்க 18ஆம் படி கருப்பண்ணசாமி கூட நின்று துணைக்கு புறப்பட்டு இந்த உத்தம பத்தினி இந்த ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் கூட நின்று ஐயா என் பழமுதிர் சோழ முருகா பாலமல முருகா பழனி மலை முருகா பவித்திரமலை முருகா திருச்செந்தூர் முருகா திருத்தணி முருகா சுவாமி மலை முருகா அரகரா அரகரான்னு அழைச்சிடா மொட்டையாண்டி செத்த நேரம் வள்ளி தெய்வானை மனாதா கூட நின்று ஐயா என் அழகுமல கல்லா ஹரிகோவிந்தா மாயவா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு உன்னை கூப்பிட்டு ஐயா உங்களுக்கு காவலாக விட்டிருக்கக்கூடிய எங்க 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி சந்திரத்துறை குலதெய்வமே கூட நின்று அம்மா இந்த மடப்புற எல்லை விட்டு நீ காளி வரப்பட்டு மட்டப்பாறை எல்லையிலிருந்து காளியாத்தா கூட நின்று ஐயா இந்த எல்லைக்கு எல்ல தெய்வம் என் ரத்னேஸ்வர பெருமாளும் திரும்பார்களை தாயாரும் இந்த 18ஆம் படி பொன்னுஞ்சிரும்பாயும் இந்த கருப்பண்ண சுவாமி வைரப்பெருமாளை கோணங்கிதத்தா கூட நின்னும் என் கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி ஆச்சியுடன் முன்ன நின்னும் ஐயா என் தலமலப் பெருமாளும் தாந்தினி மலப்பெருமாளும் இந்த கொடந்தர் எல்லை விட்டு ராசலிங்கமூர்த்தி செத்த நேரம் முன்ன நின்று ஐயா உன் குதிரை வரக்குதடா. என் மாண்டிமுனி மொண்டி முனி அந்த வீரப்ப மகாமுனி கட்டளை முனியப்பா என் செல்லாண்டி வட்டி முனியப்பா கலைக்காடு முனியப்பா மச்சக்காடு முனியப்பா இந்த எல்லையில் இருக்கக்கூடிய நந்த குலத்து முனி அட ஆண்டிப்பட்டி கணவாய் விட்டு புறப்படுறா என் கோட்டை முனி செத்த நேரம் கூட நின்று அம்மா இந்த மயிலாம்பிகா பாலாம்பிகா மல்லீஸ்வரா முன்ன நின்று மருந்த அம்பிகையும் மருந்தீஸ்வரரும் கூட வரப்பட்டு அப்படி அக்கா தங்கச்சி ஏழ்வரும் எழுந்திருக்க அம்மா அந்த புத்தை விட்டு எழுந்தடி சத்த நேரம் அஞ்சு தரலாக பாம்பே என் செத்த நேரம் புறப்பட்டு சமயவரத்தாதாய் கூட நின்று அட ஐயா என் தூண்டி கருப்பா பொன்னி மாநாடு சந்தனத்திரம் முன்ன வரப்பட்டு என் மான்பொண்டி நல்லாண்டவரும் பாமா ருக்மணி கிருஷ்ண பகவானும் கூட நின்று அந்த முத்து கருப்பா சத்த கன்னிமார்களே ஐயா மதுர வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா முன்ன வரப்பட்டு இந்த பரிகார சாமியும் பேச்சியம்மா தெய்வம் நாகம்மாவும் அட என் லாடதன்னாசி செத்த நேரம் நீ கூட நின்று லாடதன்னாசி நீ கூட நின்று அந்த 21 வஞ்சிடா உனக்கு 61 வெள்ளையம்டா. ஐயா இறைவா என் பட்டவனும் பாப்பாத்தி தெய்வமும் அந்த 5 முகாமணி கூப்பிட்டா கூப்பிட்ட நேரம் கோட்டையை விட்டு புறப்பட்டு இறைவா இந்த எல்லைக்கு எல்லா தெய்வம் காளியும் அந்த சந்தனத்துறையும் இந்த மாரியும் பகவதியும் கூட நின்று அம்மா நீ ஆதியில பிறந்தபடி என் தாயை ஆதிமாரி முன்ன புறப்பட்டு கருவூரில் வீட்டிற்கும் கரூர் மாரி தாயாரும் இந்த அலங்காரவள்ளி சவுந்தரநாயகி பசுதீஸ்வர பெருமானே ஐயா அர்த்தநாரீஸ்வரா இந்த உண்ணாமலையும் ஐயா அண்ணாமலையாரும் முன்ன வரப்பட்டு அட வெள்ளிங்கிரி மலை ஆண்டவா ஐயா என் பொன்னி வளநாடு சந்தனத்துறை முன்ன நின்று இந்த வண்டித்துறை கருப்பையா வந்தவழி கருப்பையா ஐயா உனக்கு 1000 பேர் 1000 தலைமுடா. எங்கடா போய் படுத்துக்கிட்டா உன் தங்கையை நான் கூட்டடா அப்பா நீ புறப்பட்டு. அட மெய்யான மேகரைக்கு தாயே நீ மாசாணி அம்மா சத்த நேரம் புறப்பட்டு அடி உனக்கு அடங்காத கோபமடி கொடுங்கலூர் பகவதியும் சோட்டானிக்கிற பகவதியும் அம்மா இந்த மூகாம்பிகை தாய் முன்ன நின்று அட காஞ்சியை விட்டு காமாட்சி தெய்வம் முன்ன வரக்கூட வெத்தவளை வேறு வச்சவளை மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளும் முன்ன நின்று ஐயா இந்த மதுரை எல்லை விட்டு அடே மதுரை எல்லை விட்டு குன்றத்தூர் மண்ணை விட்டு வாடா சத்த நேரம் புறப்பட்டு என் சின்ன கருப்பா பெரிய கருப்பா என் கூட நின்று அம்மா அடியே உனக்கு 8 கையடி 16 ரூபாமடி அடங்காத கோபம் கொண்டவளை என் தாயே அம்மா இந்த ஊரணி எல்லை விட்டு காளி இந்த கையும் கூட நின்று அடைய முப்பாட்டனும் பாட்டனும் தாத்தனும் அப்பாயும் அம்மாயும் மாண்டு மயானம் போடுவேன் தெய்வலோகம் கூட வந்து இந்த எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வலோகம் கூட நின்று அட ஐயா மொத்தது ரெண்டு உள்ளே மொத்தது உள்ளே காளி கரெக்ட் வந்ததப்பா. அப்பா வந்த மக்கள் எல்லாத்தையும் வாழ வைக்கும். என்னை தேடி வந்த மக்களையும் தேடி வராத மக்களையும் எல்லா மக்களையும் வாழ வச்சு கொடுக்குறேன்ப்பா. கவலைப்பட வேணாமப்பா. காளி எந்த நேரம் தட்டி அழைத்தாலும் கூட வந்து நின்று காப்பாற்றி தரணும்.
எப்பா வந்ததுல ஒரு பிள்ளை வேலைக்குன்னு கவர்மெண்ட் வேலைக்குன்னு நம்பி வந்தேன்,
கவர்மெண்ட் வேலைக்கு யார் வந்துக்கிறது?
கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி.
கவர்மெண்ட் வேலை
அரசாங்க உத்தியோகத்துக்கு யார் இப்போ வந்திருக்கீங்க கேட்கறதுக்கு?
யார் வந்துக்கிறீங்க?
கவர்மெண்ட் வேலைக்கு
கேட்க வந்துக்கிறீங்களா?
கேட்க
வாங்க
வாங்க வாங்க.
வந்திருக்கிறீங்களா?
வாங்க வாங்க, ஜல்தி வாங்க.
சொன்னா டக்குன்னு வாங்க, எந்திரிச்சு
ஆ
வாங்க,
யோசனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எப்படி?
போடு, மண்டி போடு, அங்கனே மண்டி போட்டு கும்பிடு.
வந்துக்கிறாங்க சாமி.
ஆ.
அப்பா கிடைக்குமா கிடைக்காதா, நாங்களும் தேடி அலைகிறோம், அதுக்கு உண்டான வழி கிடைக்க மாட்டேங்குது. புலம்பி வச்சு உட்காந்துருந்தேன் எப்பா.
ஆமாவா இல்லையா சொல்லுங்க.
அதனால காளி வரப்பட்டனப்பா, கவலைப்படாத கண்ணு.
ஆமாம் ஆமாம்.
இந்த 6 மாச காலத்துக்குள்ள உட்காலம் சத்தியத்துக்கு உனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேனப்பா.
சரிங்க சாமி.
சத்திய வாக்கப்பா, மாறாதப்பா.
சரிங்க.
முத மாச சம்பளம் என்ன ஆலயத்துக்கு வர மக்களுக்கு அன்னதானம் போட்டுரு
பண்ணிடுறேன் சாமி.
அப்பா. உன் குடும்பத்தில் இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் போகுதப்பா. அந்த நிம்மதி ஏன் கிடைக்குமா கிடைக்காதான்னு தேடி பார்க்குறேன் அப்பா. வச்சது seivinai, குடும்பம் பறியிட்டு குட்டிகாட்டாகட்டும், நான் கூட வந்து காப்பாற்றுறேனப்பா.
நீங்கள் தான் துணையாக இருக்கணும் சாமி. யார் பண்ணாலும் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
பயப்பட வேணாமப்பா, கூட வரணுப்பா.
காப்பாற்று சாமின்னு சொல்லு.
காளி எந்த நேரம் அழைச்சாலும் கூட வந்து நிற்கிறேனப்பா. விலை.
ஆயிடுச்சு.
ஆ வந்து.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.